வணக்கம். இலங்கையின் அரசியலில் தமிழ் பகுதியை நோக்கி மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சியில் டெலோ கட்சியை நோக்கி அந்த குற்றச்சாட்டுகள் செல்கின்றன. டெலோவின் தலைவராக இருக்கக்கூடிய மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோவின் தலைவருமாக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதனை நோக்கி அந்த குற்றச்சாட்டு திரும்பி இருக்கிறது. மிக கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. பெண்கள் சம்பந்தமான குற்றச்சாட்டு, கொலை சம்பந்தமான குற்றச்சாட்டு, போதைப் பொருள் சம்பந்தமான குற்றச்சாட்டு, இது மூன்றும் இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக கூட இருக்க முடியாது என்பதும், டெலோ கட்சியின் தலைவராகவும் இருக்க முடியாது என்பதும், சிறையில் இருக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில்தான் அவரது செயல்பாடுகள் இருக்க போகின்றன. இது ஏன் நடைபெறுகின்றது, ஏன் இதுவரை காலமும் யாருக்கும் தெரியாமலே இருந்தது என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. சில வேளைகளில் மன்னார் மக்கள் மத்தியில் அல்லது அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும். ஆனால் ஊடகம் மத்தியில் வெளிப்படையாக தெரியாத ஒரு விடயமாகவே அது இதுவரை காலமும் இருந்து வந்திருக்கிறது. இதுதான் ஆபத்தான ஒரு விடயம். குறிப்பாக ஒரு விடயத்தை தமிழ் ஊடக பரப்பு என்பது வெளிப்படையாக எழுதுவதற்கு கொஞ்சம் பின்னிற்பது போல் தெரிகின்றது. சில செய்திகள் வருகின்ற பொழுது அதை வெளிப்படுத்துவதில் இவர்களுக்கு சில தயக்கங்கள் இருக்கின்றன. அவர்களால் எதிர்க்கப்படுவோமா அல்லது முடக்கப்படுவோமா என்கிற பயங்கள் இருப்பது போல் தெரிகின்றது. ஆகவேதான் இது சம்பந்தமாக எந்த ஒரு பத்திரிகையும் தமிழ் பத்திரிகைகளில் வெளிவரவில்லை. அநேகமாக யூடியூப் ஊடகங்களில் தான் இப்பொழுது பேசுபொருளாக வந்திருக்கிறதை ஒழிய இன்னமும் தமிழ் பத்திரிகைகள் யாருமே அதை பற்றி எந்தவித வெளிப்பாடையும் செய்யவில்லை, எந்தவித செய்தியையும் வெளியிடவில்லை. இது தமிழ் ஊடகவியலாளருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தமிழ் ஊடகவியலாளரை கேள்வி கேட்கின்ற ஒரு இடத்துக்குத்தான் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம். அடுத்து செல்வம் அடைக்கலநாதனை பொறுத்தவரை தற்பொழுது 30 வயதுக்கு அண்மையில் இருக்கின்ற ஒரு பெண்ணை 15 வருடங்களாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்திருக்கின்றார், அவருடன் தொடர்பில் இருந்திருக்கின்றார் என்று அவரே ஒத்துக்கொண்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அதேபோல் இன்னொருவரை கொலை செய்திருக்கின்றார். இன்னொரு கிளிநொச்சியில் ஒரு நகைக்கடை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, அந்த உரிமையாளர் கொல்லப்பட்டிருப்பதாக எல்லாம் செய்திகள் வருகின்றன. இது எல்லாவற்றுக்கும் செல்வம் அடைக்கலநாதனை நோக்கியே விடயங்கள் திரும்பி இருக்கின்றன. ஆகவே இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா அல்லது ஒரு சட்டவிரோத கும்பலின் தலைவரா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இவ்வளவு தூரம் இவர் செயல்படுவதற்கு இவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கிடைத்தது? இறுதியாக கடைசியாக நடந்த தேர்தலில் கூட மிக சொற்ப வாக்குகளில் தனது பதவியை அவர் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். இந்த சூழல்தான் தமிழ் மக்கள் மத்தியில் விசனப்படுகின்ற ஒரு சூழலாக இருக்கின்றது. பல நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற சூழலில் இவ்வாறானவர்களுக்கும் கூட மக்கள் ஆதரவு கொடுத்து வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதும் கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இவ்வளவு சட்டவிரோத செயல்களை செய்த திரு செல்வம் அடைக்கலநாதன் இன்று வரை எந்த விதமான செய்திகளிலும் எந்த விதமான அறிக்கையோ எந்த விதமான தன்னை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு எந்த விதமான ஊடகங்களிலுமோ பேசவில்லை. அது சம்பந்தமாக எதுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசாங்கமும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவர் ஏன் வெளியில் இருக்கின்றார் என்ற கேள்வி ஒன்று எல்லோராலும் வைக்கப்படுகின்றது. ஆனாலும் அவர் வெளியிலேயே இருக்கின்றார். ஒரு காலத்தில் மிக நீண்ட காலம் பயிற்சி எடுத்து டெலோ இயக்கத்தில் இருந்தவர்தான். ஆனால் பிற்காலம் அவரது அரசியலுக்கு வந்ததற்கு பின்பு பிற்காலம் அவரை மாற்றிவிட்டது என்றுதான் சொல்ல முடியும். இவ்வளவு தூரம் இந்த செயல்பாடு இவருடன் நின்றுவிடுமா அல்லது வேறு உறுப்பினர்களையும் வேறு தமிழ் உறுப்பினர்களையும் இதற்குள் கொண்டு வருமா, இதற்குள் இணைந்தவர்களாக இருப்பார்களா என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆகவேதான் இந்த செல்வம் அடைக்கலநாதன் என்பவரது இந்த பிரச்சனை முழு பிரச்சனையும் முழுமையாக விசாரிக்கப்பட்டு முடிக்கப்பட வேண்டும். முழுமையாக விசாரிக்கப்பட்டு முடிக்கப்படுவதுதான் தற்போதைய சூழலில் சரியான முடிவாக இருக்கும். இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் என்பது மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த விடயம் சம்பந்தமாகவும் அரசாங்கம் வேகம் காட்ட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு தமிழ் மக்கள் வருகின்ற தலைவர்களை எச்சரிக்கையுடன் பார்த்து ஆதரவு கொடுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.